நிலவரங்கள் எப்படி இருக்கு?
உடுப்புகளும் போடுறது எல்லாம் நனைஞ்சி எல்லாம் மட்டத்தில் படுக்க இடம் இல்லாமல்
அல்லாட இதால மழை வந்திருக்கு மக்களால.
இதுதான் எங்களோட நிலைமை. மழைக்குள்ள மழை வந்து போன
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. தற்போது நாங்கள் Palamunai முதலாம் பிரிவு உதுமாபுர கிராமத்திலிருந்து இக்காணொலியினை வெளியிடுகின்றோம். கடந்த மூன்று தினங்களாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக இப்பிரதேசம் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இது தொடர்பான மக்களினுடைய கருத்துக்களினை வீடுகள் சென்று அவர்களுடைய இன்னல்கள் மற்றும் துயரங்களினை நேரடி கள விஜயம் செய்து கேட்டறிந்த போது
நிலவரங்கள் எப்படி இருக்கு?
உடுப்புகளும் போடுறது எல்லாம் நனைஞ்சி எல்லாம் மட்டத்தில் படுக்க இடம் இல்லாமல் நாங்கள் ஏறி குண்டி இருக்க இடம் இல்லை, எல்லாம் தண்ணி வரது.
மழை காரணமாக உங்களோட வீடு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு? உங்களோட அன்றாட காரணம் எதுவும் கிடைச்சா உங்களுக்கு என்ன மாதிரி?
எதுவுமே கிடைக்கல. மூணு வெள்ளம் போட்டுட்டு காக்கத்தாரி
மூணு
நீங்க சமைக்கக்கூடிய சாத்தியம் இருக்கா உங்களுக்கு?
இந்த சமைக்க ஒன்றும் இல்லை, இந்த பட்டினியாக தான் இருக்கும். சமைக்கிறதுங்கிறதுக்கும் அடுப்பெல்லாம் வேலை செய்யுது.
வீடு ஃபுல்லா தண்ணி என்ன?
ஊரு தண்ணி. ஓ தண்ணி.
சரி, நீங்க இப்போ கவனமா இருங்க.
குடிக்கிற போட்டு இப்போ மாட்டுக்கு ஆறு ஏற்றுறது தெரியும்.
சரி, ஓகே.
எங்களது கள விஜயத்தின் போது நாங்கள் கண்ணூடாக அவதானித்ததில் ஒரு சில வீடுகளை தவிர பெரும்பாலான மக்கள் பெரும் இன்னல்களுக்கு மத்தியில் சமைப்பதற்கு எவ்வித வசதிகளும் இன்றி தங்களுடைய நாளாந்த நடவடிக்கையினை மேற்கொண்டு வருவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
அசாதாரண சூழ்நிலை மழை வந்து எல்லா வெள்ளம் போட்டு இதை பொறுத்த நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னமா சொல்ற, அல்லாட இதால மழை வந்திருக்கு, மக்களால வரல. அதுக்கு என்ன செய்யற? நாம தாங்கி பிடிக்கத்தான் வேணும். வெள்ளம் வீட்டுக்கு வந்துருக்கு, எல்லாரும் வீட்டையும் தான் வந்து தண்ணி நிறைஞ்சிருக்கு. அதுக்கு ஒன்றும் செய்யல. அல்லாட ஏற்பாட்டால நீங்க என்ன உங்க
பார்த்தீங்கன்னா
இதுதான் எங்களோட நிலைமை. மழைக்குள்ள மழை வந்து போன முறை வெள்ளம் வந்து வீடு தாண்டி ரெண்டு அடிக்கு மேலே வீட்டில் இருந்தேன். அதுக்கு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் எங்கே போகிறோம்? ஸ்கூலே எங்க ஸ்கூலே தாண்டுறீங்க. எங்களுக்கு தெரியாம தாண்டிக்கோம் நாங்கள் எங்கே போகிறோம். இதே வீட்டுக்குள்ள அண்டிக்கோம், கட்டிலுக்கு மேலே கழுதைக்கு மேலே.
எங்களது கள விஜயத்தின் போது அவதானிக்கப்பட்டதில் மழைநீர் வழிந்தோடுவதற்கு சிறந்த எவ்விதமான ஒரு வடிகான் வசதியும் இன்றி சில பிரதேசங்கள் காணப்படுவதனை அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக உள்ளது. சில பிரதேசங்களில் வடிகான்கள் புனரமைப்பு செய்யப்படாமல் உடைந்த நிலையில் காணப்படுவதனையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மேலும் பெரும்பாலான வீடுகளில் மழைநீர் அளவுக்கு அதிகமாக உட்சென்றதால் தாங்கள் வீடுகளில் வதிய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதுடன் தங்களது உற்றார் உறவினர்களினுடைய வீடுகளில் சென்று தஞ்சம் புகுந்துள்ளதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே உரிய அதிகாரிகள் இம்மக்களினுடைய இன்னல்கள், துயரங்கள், அவர்கள் படுகின்ற அவல நிலைகளை கருத்தில் கொண்டு அரச அதி அதிகாரிகள், ஏனைய தொண்டர் அமைப்புகள் மற்றும் கிராமிய அபிவிருத்தி தொடர்பான நிறுவனங்கள் இதனை தங்களுடைய மேலான கவனத்தில் கொண்டு இம்மக்களுக்குரிய நடவடிக்கையினை உடனடியாக மேற்கொள்ளுமாறும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய தீர்வுகளினையும் மற்றும் நிவாரண வசதிகளினை ஏற்படுத்தி கொடுக்குமாறும், மற்றும் வீடுகளில் தங்குவதற்கு வசதியின்றி உற்றார் உறவினர்களுடைய வீடுகளினை நோக்கி மக்கள் தஞ்சம் புகுகின்றனர். அவர்களுக்குரிய இடைத்தங்கல் முகாம்களுக்கான வசதியினையும் ஏற்படுத்தி கொடுக்குமாறு உரிய அதிகாரிகளினை வேண்டிக் கொள்கின்றோம்.